அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஃமினூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஃமின்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வட்டியை பற்றி தான். இந்த வட்டி அப்படிங்கிற ஒன்று இப்போ சர்வ சாதாரணமாக உலகத்தில் ஊடுருவிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு. மிகவும் எளிமையாக பரவக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது. அன்றாட வாழ்க்கையில் வட்டி அப்படிங்கிற ஒன்று புழக்கங்கள் அதிகமாகிக் கொண்டே வருது. அதை கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வட்டி அப்படிங்கிறது ஹராம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சும் வேறு வழி இல்லாமல் வாங்குகிறோம், கஷ்டமாக இருக்குது அதனால வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சப்ப காரணத்துக்காகவும் நம்ம செயல்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பற்றி வன்மையாகவும் கண்டிச்சிருக்காங்க. திருமறை குர்ஆன்லையும் அதிகமாக வட்டியை எச்சரிக்கையை செஞ்சுருக்கிறாங்க. விபச்சாரமும் வட்டியும் மலிந்து காணப்படும். எந்த சமுதாயத்தில் இறைவனின் தண்டனையை லேசாக்கி கொள்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலி அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த வசனத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஹதீஸில் விபச்சாரமும் வட்டியும் எந்த ஒரு சமுதாயத்தில் மலிஞ்சு காணப்படுதோ அந்த ஒரு சமுதாயத்தை தான் அல்லாஹோட தண்டனையிலிருந்து லேசாக்க கொள்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் அல்லாஹோட கோவ பார்வையினால் ஒவ்வொரு வகையிலையும் நம்ம அல்லாஹ் தண்டிச்சுட்டு தான் இருக்கான். அது மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, நிலநடுக்கங்களாக இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நம்மளுடைய செய்ய பாவங்களுக்காக அல்லாஹ் நமக்கு சோதனையை கொடுத்துட்டு தான் இருக்கான். அது மட்டும் இல்லை, மழை இல்லை, பஞ்சமாக இருக்குது, வறட்சியாக இருக்குது, பசியாக இருக்குது, பட்னியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வகையில் வந்து நமக்கு சோதனையை கொடுக்குறான். இதுக்கெல்லாம் காரணம் வட்டி அப்படிங்கிறது அதிகமாக ஊடுருவி கொண்டிருக்கிறதுனாலையும் இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, மிகப்பெரிய பாவங்களை ஒன்று தான் இந்த வட்டியும். ஆனால் நம்ம சர்வசாதாரணமாக செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த பல குற்றங்களை விட மிகவும் கொடுமையானது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நிறைய நபிமொழி தொகுப்பில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, திருமறை குர்ஆனில் அத்தியாயம் ரெண்டு இரநூத்தி எழுபத்தி அஞ்சில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? வட்டியை உண்பவர் வந்து மறுமை நாளில் சைத்தான் தீண்டியவனை போல் பைத்தியக்காரமாக தான் எழுதப்படுவான். அது மட்டும் கிடையாது, வியாபாரம் வட்டியை போன்றதே அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்து வட்டியை தடை செய்து விட்டான். இது இறைவனிடம் அறிவுரை வந்த பின்பு யார் இதிலிருந்து விலகி கொள்ளலையோ அவங்க அல்லாஹ் என்ன செய்வாங்க, தண்டனைக்கு வழிவகுப்பாங்க அப்படின்னும் அவங்க நரகவாசிகள் அப்படின்னும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எச்சரிச்சிருக்காங்க. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவுக்கு அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் வரவேண்டி வட்டியை விட்டு விடுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் அல்லாஹுவிடமும் அவனுடைய தூதரிடம் போரிடுவதற்கு பிரகடனம் செய்து விட்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அத்தியாயம் அதே ரெண்டுல இரநூத்தி எழுபத்தி எட்டு இரநூத்தி எழுபத்தி ஒன்பதுல சொல்றாங்க. நான் உங்களுக்கு வட்டி வந்து ஹராம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் இதுல இருந்து வெளியே வரல அப்படின்னா என்னுடையும் என்னோட தூதருடையும் நீங்கள் போரிடுறீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். மற்ப மனிதர்.
நம்ம வந்து சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதப்ப நம்ம படைச்ச ரப்புக்கிட்டையும் அந்த ரப்பு அனுப்பிய தூதர்கிட்டையும் நம்ம வந்து வெல்ல முடியுமாங்க? கண்டிப்பாக இந்த வட்டி அப்படிங்கிறதுலேருந்து எல்லா நாளுமே பரவிட்டுருக்கிறதுலேருந்து நம்மளும் நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வெளியில் வரவங்களா இருக்கணும். இதை பற்றி அகமது அப்படிங்கிற நூலையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வட்டியின் ஒரு நாணயத்தை வந்து அது வட்டியின் பொருள்தான் என்பதை அறிந்த நிலையில் ஒருவன் உண்பது முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் புரிவதை விட கடுமையான குற்றம் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் செய்ததுக்கான சமமாக வட்டியை வந்து என்ன செய்யறது கொடுக்குறவங்க. வட்டியை உண்பவன், அவை உண்ண கொடுப்பவன், அதற்கு சாட்சியம் அளிப்பவன், இருவர் என கணக்கு எழுதுபவன் ஆகிய அனைவரையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபிச்சிருக்கிறாங்க. நம்ம ஒரு தப்பு செய்கிறோம் அப்படின்னா தப்பு செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் என்ன செய்வான், தண்டனை கொடுப்பான். நபி அவங்களும் வந்து ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க தடுத்து தடுக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து செஞ்சீங்கன்னா சாபங்கள் உண்டாகும்னு. ஆனால் இந்த வட்டி அப்படிங்கிற ஒன்றுக்கு தான் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த வட்டியை கொடுக்குறவனாக இருந்தாலும் சரி, அந்த வட்டியை உண்பவங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு சாட்சியம் அளிக்கக்கூடிய இருவராக இருந்தாலும் சரி, அதற்கு கணக்கு எழுதக்கூடியவர்கள் முதற்கொண்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சபிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி வட்டியை வந்து விவரிக்கக்கூடிய ஏராள வசனங்களை நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வசனங்களை கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க, முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கு கடுமையான குற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு எல்லாருமே அறிஞ்சது தான், ஒரு முறை விபச்சாரம் செய்கிறோம் அப்படின்னா எவ்வளவு தண்டனையை வந்து அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிறது நம்ம நிறைய நிறைய வசனங்கள்ல பார்த்துருக்குறோம். அப்போ முப்பத்தி ஆறு முறை அப்படின்னா அல்லாஹோட தண்டனை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த வட்டியை நீங்கள் இனி கொடுக்கணுமா அப்படிங்கிறத இந்த ஒரு வசனமே உங்களை வந்து மனசை மாற்றக்கூடியதாக இருக்கும். அந்த அளவு உங்களை எச்சரிச்சிருக்கிறாங்க. விபச்சாரம், திருட்டு, கொலை, கொள்ளை, பழி, இது மாதிரி பல தவறுகளை வந்து குற்றங்களை வந்து எச்சரிக்கிறதை விட இந்த வட்டி கொடுக்கறதுக்கு தான் வந்து குற்றவாளிகளை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, நிறைய விஷயங்களை வந்து அல்லாஹ் அல்லாஹும் சரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வட்டியை உண்றாங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வட்டியை உண்பவன் இவ்வுலகில் வந்து தண்டிக்கப்படுவதோடு மறுமையிலும் அவன் என்ன செய்யறான்னா பே மறுமையிலும் அவன் வந்து பைத்தியம் பிடிச்சவனை போல் எழுப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வட்டி தொழில் செய்து வரவங்க வந்து பலர் வந்து உலக வாழ்க்கையில துன்பங்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வெளியில பார்க்கறதுக்கு வேணா அவங்க வட்டி விட்டுருக்காங்க, நல்ல பணக்காரங்களா இருக்காங்க, ஆடம்பரமாக இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்க சோதனை அந்த வட்டியை உண்பவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உடலாலும் சரி, பொருளாலும் சரி, உற்றார் உறவினர்களாலும் சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வகையிலும் சோதனையை அல்லாஹ் கொடுத்து கொண்டு தான் கண்டிப்பாக இருக்கிறான். அவங்களுடைய வெளி தோற்றத்தை பார்த்து நம்மளும் இது மாதிரி சம்பாதிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அதோட கொடூரங்கள் வந்து பயங்கரமாக இருக்கும். இம்மையிலும் சரி மட்டி மறுமையிலையும் சரி. வட்டி அப்படிங்கிற ஒரு கொடுமையான விஷயத்தை வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளும் செய்யக்கூடாது, அடுத்தவங்க செய்கிறதையும் நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. அப்படி நம்ம அந்த வட்டியை விட்டு சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிற காசு நம்ம நிலைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது.
வட்டியினால் பெருகக்கூடிய செல்வம் வந்து அழிவிற்கே காரணமாக அமைகிறது. நம்ம அறியாத விதத்தில் அது அழிஞ்சு கொண்டே தான் இருக்குது. அல்லாஹ் அதனை அருள்வளமற்றதா அருள்வளமற்றதாக ஆக்கி இறுதியில் அழிவையே தருறான் அப்படிங்கிறதான் உண்மை. பலரும் கவனிக்க கவனிக்கிற விஷயங்கள்ல இந்த வட்டி வாங்குறவங்களோட செல்வம் நிலைக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம சற்று யோசிச்சு பார்க்கணும். நம்ம செல்வத்தில் அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹ் வந்து வட்டியில வந்து அருள் வளத்தை ஆக்கி அழித்து விடுறான் அப்படிங்கிறதையும் வந்து எந்த வசனத்தில் அத்தியாயம் ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ஆறில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அத் அல்லாஹ் வட்டியை அழிக்கின்றான், தர்மங்களை வளர்க்கின்றான், நன்றி கெட்ட இந்த பாவிகளை அல்லாஹ் விரும்ப மாட்டான். வட்டியினால் அதிகரிக்கும் செல்வம் உண்மையிலே குறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, வட்டியினால் அதிகரிக்கக்கூடிய ஒவ்வொரு செல்வமும் இறுதியில குறைந்து கொண்டே தான் வருது அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இது இப்னு மாஜா அப்படிங்கிற தரத்துல வந்து பதிவாயிருக்குது. வட்டியினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை நம்ம அறிஞ்சு கொண்டே அதிலிருந்து நம்ம முற்றிலும் விலக வேணும். வட்டியின் வாடையின்றி ஒருவன் வந்து வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்துக்குள்ளே நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கால இந்த ஒரு காலம் வரும் அப்படிங்கிறத குறித்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்மளை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஆல்ரெடி எச்சரிச்சிருக்கிறாங்க. அதிகமானோர் வட்டியை உண்ணக்கூடிய அல்லது அதனுடைய புழுதியையாவது படியக்கூடிய ஒரு காலம் மக்கள் மீது வரும் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி வட்டியை பற்றி எத்தனையோ வசனங்களும் அல்லாஹ் வந்து திருமறையில் குர்ஆனில் கொடுத்தும் இதை நம்ம படித்தும் படிக்காத மாதிரியும் இதை நம்ம எத்தனையோ பேர்கள் என்ன செஞ்சுட்ருப்போம், அதிலிருந்து தவறுகளை செஞ்சு கொண்டுட்டு தான் இருக்கிறோம். அனாதையோட செல்வத்தை உண்றது, போரின் போது புறமுதுகு காட்டி ஓடுவது, இறை நம்பிக்கை கொண்ட அப்பாவிகளின் பத்தினி பெண்கள் மீது அவதூறு கூறுவது, அதே போன்று வட்டியை புசிப்பது, இது எல்லாம் பெரும் பாவம் அப்படின்னு அபுஹுரைரா ரலியல்லாஹு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக அபுஹுரைரா ரலியல்லாஹு சொல்கிறாங்க. புகாரி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரி, எல்லாம் சரிதான், அப்போ எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. கஷ்டம் வருது அப்படின்னா நம்மளுடைய மார்க்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நம்மளுடைய ஒரு சகோதரர், அதாவது மூமினான எல்லாருமே நமக்கு உட சகோதர சகோதரிகள் தான். அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அழகிய கடனில் கொடுங்க அப்படின்னு. அதை ரெண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி நம்மளுடைய மார்க்கத்தில் சொல்ல கிடையாது. நீங்கள் கடன் கொடுத்து உதவுங்க. அவங்களுடைய கஷ்டத்தில் உங்களால் வந்து நீங்கள் முழுமையாக உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நம்மக்கிட்ட செல்வம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்கள் கடனை அடைக்கலாம். அடைச்சிட்டு கூட அவங்க கொடுக்குறதும் கொடுக்காததும் உங்கள் இஷ்டம்னு சொல்கிறக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க எவ்வளவோ பேர். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்துருக்குறான், நீங்கள் இதிலேருந்து வெளியில் வாங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எவ்வளோ பேர் பசிக்கு உதவக்கூடியவர்களாகவும் உணவு கொடுக்கக்கூடியவர்களாகவும் எத்தனையோ பேர் மாஷா அல்லாஹ் இப்போது வந்து பெருகி கொண்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இன்னும் சிலர் வந்து இன்னும் இந்த வட்டி அப்படிங்கிறத வந்து நம்ம உண்டு கொண்டு தான் இருக்கிறோம். அதை வந்து சர்வ சாதாரணமாக செஞ்சு கொண்டு ஒரு அற்பமான காரணங்களையும் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஈமான் கொண்டவர்களே, இரட்டித்து கொண்டே அதிகரித்த நிலையில் வட்டி வாங்கி தின்னாதீர்கள், இன்னும் நீங்கள் அல்லாஹுவுக்கு அஞ்சுங்கள் இப்படின்னு சொல்லிட்டு அத்தியாயம் நாலுல நூற்றி அறுபத்தி ஒண்ணுல குறிப்பிட்டிருக்காங்க.
நிறைய நிறைய வசனங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த வட்டியை பற்றி தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் வந்து நம்மளை எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறான். அதுக்காக தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஜக்காத்தை வந்து வழங்க, தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வட்டியை வந்து நீங்கள் கொடுங்கன்னு நம்ம எந்த ஒரு இதுலேயுமே நம்ம பார்க்க முடியாது, எந்த ஒரு நபிமொழி தொகுப்புலையுமே பார்க்க முடியாது. எதற்காக ஜக்காத்தையும் தர்மத்தையும் கொடுக்க சொல்கிறான் அல்லாஹ்? உங்களுக்கு ஏனே இதை போக இதை கொடுங்கன்னு சொல்கிறது கஷ்டப்படுறவங்களுக்காக தான். எவ்வளவோ பேர் உண்ண உணவு கூட இருக்காமல் இருக்க முடியாமல், வாடகை கூட கொடுக்க முடியாமல் எவ்வளோ எவ்வளவோ சகோதர சகோதரிகள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்து நம்ம ஏளனம் பண்ணாமல் அவங்களுக்கு உதவி புரியணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் ஜக்காத்து, தர்மம் இதெல்லாம் வந்து அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அதிகமான இடத்துல நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி கூட நம்ம சொன்ன பயான்கள்லேயும் நம்ம பார்த்துருப்போம், ஜக்காத்தையும் தர்மத்தையும் அதிகமாக செய்ய சொல்லியிருப்போம். காரணம், இந்த மாதிரி வட்டி அப்படிங்கிற ஒன்றில் அவங்க ஊடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். எவ்வளவோ கஷ்டப்படுறவங்க எங்களுக்கு கடன் கொடுக்க யாரும் இல்லை, அதனால தான் வட்டி வாங்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அதை கேட்டும் கேளாத மாதிரி இருக்குதான் இருக்கும். ஆனால் அல்லாஹ் நம்ம அனைவரையுமே, நம்ம சமூக மக்கள் அனைவரையுமே இந்த வட்டி அப்படிங்கிற ஒரு கொடூர நோயிலிருந்து நம்ம பாதுகாக்கணும். எப்படி ஒரு நோய் சர்வ சாதாரணமாக மனிதர்களை ஊறி கொண்டிருக்கிறதோ அதே போல தான் இந்த வட்டி அப்படிங்கிற ஒன்றும் மிகவும் சர்வ சாதாரணமாக ஊறிக்கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நுழைஞ்சிடுச்சு. இந்த நுழைஞ்ச ஒன்றை இனிமேலாக இருக்கக்கூடிய நம்ம தான் வந்து எடுத்துரைத்து நம்மளுடைய குடும்பத்திலேயோ நம்மளுடைய உறவினர்களோ நம்மளுடைய வீட்டிலேயோ யாராவது இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வட்டி அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய பாவம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துரைக்கணும். அல்லாஹ்வுடைய நபியோட போர் புரிய தயாராகிட்டீங்களா அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட கேள்வி கேளுங்க. நல்லதுக்கு நீங்கள் தாராளமாக கேட்கலாமே, அல்லாஹோட போர் புரிந்து உங்களால் அதை வந்து நீங்கள் ஜெயிக்க முடியுமான்னு கேள்வி கேட்கக்கூடியவங்களாக இருப்போம். நீங்கள் செல்வம் சேர்த்தாலும் உங்களுக்கு அது பயன் தராது, அல்லாஹ் அதை அழிச்சு விடுவான் அதில் வளர்த்ததுன்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்போம். அல்லாஹ் நீங்கள் வட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் செய்யக்கூடியதுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துருக்கக்கூடியவங்களாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் தவறுகளுக்காக நம்ம தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் இருப்போம். நல்லதை நம்ம எடுத்து எடுத்து உரைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுன ஒன்று. இன்ஷா அல்லாஹ் இந்த குழுமத்திலேயோ இல்லை நம்மளுடைய உற்றார் உறவினர்களோ யாதேனும் இந்த தவறுகளை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அல்லாஹ் நம்ம அனைவருடைய மனதையும் மாற்றி வட்டியில்லா வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையிலும் கொண்டு வர நம்ம எல்லாரும் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.